ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. அது என்ன வீடியோ அப்படின்னா வந்து சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. நிறைய இடத்துல ஒவ்வொரு ஸ்நாக்ஸு, அப்புறம் மாம்பழம்,
அது என்னத்த சொல்லுவாங்க, கப்பக்கிழங்கு ஒவ்வொரு இடத்துல வந்து
கப்பக்கிழங்கு ஒவ்வொருத்தர் ஆள்வெளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. மர அப்புறம் என்னமோ சொன்னான்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு ஏதோ சொல்லுவாங்க.
மர மரவள்ளி கிழங்கு அது வேறயா, நிறைய கப்பக்கிழங்கு.
எங்கள் சைடு வந்து கப்பக்கிழங்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்கள் பாசையில் நாங்கள் பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தாலும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஓகே, ஆமாம்
அது வந்து கொஞ்சம் இதுதான் சாப்பிட்டோம், இனிப்பாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கும்.
ஆமாம், பேசி போடுறது.
இப்படி பேசி போடுறது, இனிமேல் இப்படி போடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. இந்த வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை
இது வந்து கப்பக்கிழங்கு. இது இது வந்து ரெண்டு கிலோன்னு சொல்றாரு. எனக்கு நம்பவே முடியல. நாலே நாலு கிழங்கு தான் இருக்கு. இது வந்து எங்க வாங்கினாருன்னா, ஐயோ, நான் கப்பக்கிழங்கு நல்லாவே சாப்பிடுவேன் பொதுவா.
இது எங்கள் அத்தைக்கே பத்தாது.
எனக்கு இதை எப்ப சொல்லி நாலு மாசம் ஆகுது அவர்கிட்ட சொல்லி எனக்கு கிழங்கு வேணும் கிழங்கு வேணும்னு.
இல்லை நீங்க கேளுங்க,
கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வானே இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் சக்கரை வள்ளி கிழங்காவது வாங்கிட்டு வானே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எங்க மாமனார் என்ன சொல்லி கேட்டு இல்லைன்னா என்ன சொல்லுவாரு தெரியுமா?
உம்
எங்கேயுமே இல்லையா, விற்பனைக்கே வரலையா,
இல்ல அப்படின்னு சொல்லுவாரு. வரலையா அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப வந்து கிழங்கு வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்து நான் சொல்லவே இல்லை. அவரு வாங்கிட்டு வந்து நான் கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அதுக்கே பாத்தீங்களா அப்படின்னாரு.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தீங்களா அப்படின்னு.
ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ம் வெயிட்டிங்ல இருக்காங்க கிழங்குக்கு.
பேத்தியா வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு என்னமோ தெரியல, மாம்பழம் வேற வாங்கிட்டு வந்தாரு. நான் மாம்பழம்லாம் மாம்பழம் கேட்டுச்சா வச்சா குட்டி பொண்ணு மாம்பழம் கேட்டோன்னே அவர் வந்து மாம்பழம் மாம்பழம் அப்படின்ச்சா.
ஆஹ் பேத்தியா மாமலை கேட்டுச்சு நேத்து. எங்க
ஆஹ் அதை வச்சு மாம்பழமும் வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஹாய் சார்,
ஆஹ் இந்த மூணு மாம்பழமும் ஒரு கிலோ மூணு மாம்பழம் தான் இருந்துச்சு. நான் சொன்னேன் இன்னொரு கிலோ வாங்க வேண்டியதானே. பிரியா இருந்துட்டு ஆமா சாப்பிட்டு சாப்பிட்டு பாத்திரம்குள்ளே போங்க அப்படின்னுச்சு. எனக்கு மாம்பழம் சாப்பிட்டாலே அவ்வளோவா சேராது. அதை வச்சு சரி, ஆனா இருந்தாலும் சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல.
நான் இப்ப சாப்பிடுறது இல்லை, ஏன்னா தம்பிக்கு முடியாம போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
உம் அதை வச்சு இப்போ வந்து நான் வந்து கிழங்கெல்லாம் கழுவி அதை கட் பண்ணிட்டு தோலை உரி கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணி,
எங்க கழுவு இந்த எந்த ஒரு நாட்டுல செய்யற சாப்பாடாத்த இதான் மரவள்ளி கிழங்கு மிக்சியில போட்டு அரைச்சு போட்டு கிண்டி கிண்டி கிண்டி
ஆமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க கிண்டி சாப்பிடுவாங்களா. நான் வந்து இப்போ கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி தோலை உரிச்சிட்டு அப்புறம் நான் வந்து குக்கரில் போட்டு ஒரு அவியல் போடுவேன்.
சிக்கன் குழம்பு ஊத்தி சாப்பிடணுமா அத்தை? சிக்கன் குழம்பு
ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, அது இந்த இட்லி பானையிலே வச்சு வைப்பாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி செஞ்சதில் எங்கள் சைடில் நாங்கள் ஃபுல்லாக
எங்க வீட்டுல இது எப்படின்னா வேக வச்சு எங்க அத்தை வச்சிருவாங்க தட்டுல.
எங்கள் ஊர் சைடு, எங்கள் ஏரியா சைடு, எங்கள் பக்கம் இது மாதிரி தான் பண்ணுவோம். வாங்க இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ம்
என்னத்த ஃபோர்ஸ் கொடுத்து நறுக்குறீங்க போல.
ஆமா, கிழங்கு கொஞ்சம் பெருசா இருக்கா?
ஆ இப்பதான் சொன்னாங்க இது போய் ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோவான்னு கேட்டேன். கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கா? நம்ம வந்து இப்போ வந்து இந்த கத்தியில வச்சு அப்படி
நறுக்குற நறுக்க போறாங்க வச்சு அவங்க இதெல்லாம் நம்மளால நறுக்க முடியாது போலத்து.
நான் நறுக்கிறது இப்போ நறுக்கிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே வேக வைக்க போறேன்.
நீங்க நறுக்குவீங்க. தோலை எடுத்துட்டா வேக வைப்பாங்க.
ஆமா, நான் தோலெல்லாம் எடுத்து தான் வைப்பேன்.
எத்த அப்ப சீவிட்டு நறுக்கி இருக்க வேண்டியதானே?
ஆ, அது சீவனம் நல்லா இருக்காது. எங்க சைடுல நாங்க இப்படிதான்ப்பா செய்வோம். உங்க சைடு எப்படிப்பா செய்வீங்க பிரியா?
நான் இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட்ல தான் வாங்கி சாப்பிடுவேன்.
பஸ் ஸ்டாண்ட்லையா?
ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல தானே இருக்கும்.
நான் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயுமே பெரும்பாலும் வச்சிருப்பாங்க. நம்ம வத்தலகுண்டு பஸ் ம் ஏன்னா ஏய் ருத்தி
பாருங்க இவனை எத்த தூக்கிட்டே போறியா? நறுக்கிட்டீங்களா?
இல்லை, அதை வச்சு கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் தோலை உரிச்சு தண்ணியில் போட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அப்படியே குக்கரில் போட்டு சும்மா வேக வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கு தெரியுமா?
எங்க அத்தை வெறுதாவே சாப்பிடுவான்.
என்ன சாப்பிடு நீங்களாம் அந்த ஏதாவது உப்பு ஐயா நான்லாம்
சக்கரை தொடுவாங்க சில பேரு, சில பேர் உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் மீன் குழம்பு ஊற்றி தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அது ஒவ்வொருத்தவங்களோட இது.
நான் அப்படி சாப்பிட மாட்டேன், இப்படிதான் சாப்பிடு.
சீவிக்கிட்டு இருக்கான். ஏ ஆமா பரவாயில்ல, எப்படியே வருதா?
ஆ இந்தா வருதா?
நான் கூட கஷ்டமா நினைச்சேன். சரி சரி, எங்க அத்தை வேக போட்டு இங்க என் மகனை தூங்க வச்சுட்டு வரேன்.
இல்லைப்பா. ஆ ஓகே. இப்போ வந்து நான் வந்து கிழங்கெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கிழங்குல இப்போ வெள்ளையா இருக்கா, இப்படி இருந்தால் தான் கிழங்கு நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு மாதிரி பச்சை பச்சையாக இருந்துச்சுன்னா அது வந்து பழைய கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, கிழங்கு வேகவும் வேகாது. நான் வாங்கும்போது இப்படி இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமா இருக்குது. இவர் வேற மாதிரி வாங்கிட்டு வந்தாருன்னா எனக்கு கோபமாயிரும். உங்களுக்கு நீங்கள் கிழங்கு வாங்கும்போது அந்த மாதிரி பார்த்து வாங்க. அந்த மாதிரி ப வெள்ளையாக இருக்கணும் கிழங்குல. பச்சை பச்சை நரம்புல இருந்துச்சுன்னா அது வந்து பழைய கிழங்கு, அப்படிலாம் வாங்காதீங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் கழுவிட்டு இப்போ வேக போட போகிறேன். எங்கள் தக்ஷா வந்து என்னமோ பேசிக்கிட்டே இருக்குது, என்ன பேசுதுன்னு தெரியல பிள்ளை. இப்போ கழுவி குக்கரில் போட்டாச்சு. இப்போ வந்து கையை தொடச்சிட்டு இப்போ தக்ஷா வந்து என்னமோ பேசுறதுதான் வாங்க. இப்போ வந்து தக்ஷா வந்து உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுது. செல்ல ஆன் பண்ணே ஹாய் ஹாய் அப்படின்னு தான் சொல்றா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளுங்க. ஆ எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளுங்க. நல்லா இருக்கீங்களா கேளுங்க. ம் ஆ ஆ கேளு. எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி.
நல்லா இருக்கீங்களா?
இவர் தான் வந்து கிழங்கு வாங்கிட்டு வந்தவர். நேற்றே கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்க பெரிய உங்க மாமனார் வரவே மாட்டார், இப்போதான் வீடியோவிலே வந்திருக்காரு அப்படின்னீங்க. நம்மளோட பெரிய சேனல்ல அவர் வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்திருக்காரு. இப்போதான் இந்த சேனலுக்குள்ள இவர் வந்து வீடியோக்கு வந்து ரொம்ப வெக்கப்படுறாரு. சொல்லு பேசு, எங்க வாங்கிட்டு வந்த கிழங்கு?
நிலக்கோட்டையில.
நிலக்கோட்டையில் வாங்கிட்டு மாம்பழம் மாம்பழத்துல இல்லையா?
மாம்பழம் வத்தலாம் இல்லை,
அப்புறம் இது பப்பாளி பழம்.
அது வத்தலாம் இல்லை.
சரி சரி. வீட்டுக்கு டெய்லி யார் சாமான் வாங்கிட்டு வர்றது?
நான்
நீ தான் வாங்கிட்டு வரணும், ஒரு வேற வாங்கிட்டு வருவாங்க. இவர் தான் டெய்லி வியாபாரத்துக்கு போவார். நமக்கு வந்து வீட்டுக்கு வேணுங்கிற ஜாமான்லாம் இவர் தான் வாங்கிட்டு வருவாரா. நல்ல காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டா ஒன்றும் சொல்ல மாட்டேனா. ஏதாவது கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா ஆ இவன் நீங்களே போய் வாங்குங்க ஆச்சா ஊச்சா அப்படியே கத்த ஆரம்பிச்சிருவாரு. சரி பரவாயில்ல, அவர் கத்திட்டு போறான்னு விட்டுறது. அவருக்கு மைக் போடல, அவர் பேசுனது வந்து கொஞ்சம் அறவாதியாக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. சரி வாங்க போய் கிழங்கு வேக வைக்கலாம்.
என்னத்த கிழங்கு வேக வைக்கிறேன், டீ போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம கிழங்கு வேக வச்சா டீ குடிக்க வேணாம்னா இருக்கு. காஃபி காஃபி காப்பியை போட்டுருவோம்.
காஃபி போடுறோம்.
கிழங்கு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன்.
காஃபி பார்த்தீங்களா? எப்படி ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இப்போ வந்து நான் வந்து காப்பி போட்டுட்ருக்கேன்.
என்ன விசில் இதாகல.
டீ போடுவோம், ஒரு சமயம் காஃபி போடுவோம்.
இப்போ மோஸ்ட்லி காஃபி தான் போட்டுக்கிறோம். ஏன்னா டீ குடிச்சு குடிச்சு போர் அடிச்சு.
நாம் அதே போர் அடிச்சிச்சா, அதான் இப்போ வந்து ஒரே காப்பி மயமாக போட்டுக்கிறது.
இது எப்போ போர் அடிக்கும்னு தெரியாது. அப்புறம் டீயா போடுவோம்.
அப்புறம் டீக்கு போயிடுவோம் நாங்கள்.
நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபேமிலியா பத்தியா அப்படின்னு.
ஆமாம், வீடியோ எடுக்கணுமே, சின்ன பையன் அழுக ஆரம்பிச்சிட்டானா, அதான் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. அப்படி இப்படின்னு எடுத்தாச்சு. இப்போ வந்து காப்பியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் வந்து டான் நாலு மணி மூன்றரைக்கெல்லாம் காப்பி கேட்டுவாங்க. டீ காப்பி டீ காப்பி நம்ம கடையில் கேட்பாங்க, டீ காப்பி டீ காப்பின்னு விற்பாங்க. அந்த மாதிரி டீ காப்பி டீ போடு டீ போடு அப்படின்னு சொல்லுவாங்களா. அதை வச்சு அந்த டைமிங் டீ போட்டாங்கன்னு இப்போ வந்து நான் காப்பி குடிக்க போகிறேன்.
சரி குடிங்க, குடிச்சிட்டு விசில் அடங்கிட்டு பார்ப்போம்.
பார்ப்போம்.
அத்தை எப்படி நிற்கிறீங்க?
கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. நீங்க பார்ப்பீங்க, என்ன இப்போதான் அடுப்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, அடுப்பு காணோம் அப்படின்னு பார்ப்பீங்க.
வீடியோ எடுக்கிறதுக்காக அடுப்பை தூக்கி கொடுத்துட்டு.
அப்படிலாம் இல்லை, அந்த அடுப்புல ஓஸ் மாற்ற வேண்டியது இருந்துச்சா, அதான் ஓஸ் மாற்ற தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஏன்னா வந்து சிலிண்டர்லாம் பிரச்சனைகள் இருந்தால் உடனே மாத்திடணும்.
ஆ ஆ மாற்றிடணும்ல.
ஏன்னா நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு.
ஆமாம், அதுவாசி அவ்வளோ ஒன்றும் இது இல்லை, சும்மா கொஞ்சம் ரேஸாக இதாகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து மாற்றிடணும், மாற்றணும்.
ஒன் இயர்க்கு ஒரு டைம் மாத்திடணும்.
அது வாசி மாற்ற கொடுத்து விட்டேன். இப்போ வந்து கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்னா எப்படி பூ பூவாக வந்திருக்கு, பூ பூவாக பூத்து இருக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு விசில் கம்மியாக விட்டுருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் குழஞ்சிருச்சு. குழஞ்சதை தனியாக எடுத்து வச்சுட்டு நல்ல கிழங்குலாம் அப்படி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி கிழங்கு தான் வேக வைப்பீங்களா என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய், டாட்டா.
டடா.
ம்.